கிறிஸ்துவுக்குள் அன்பான சகோதர சகோதரிகளுக்கு வணக்கம். நாள் 13. இன்றைய ஆராதனையின் தலைப்பு சத்தியத்தின் மூலம் சுதந்திரம், freedom through the truth. சுதந்திரம் என்றால் என்ன? சுதந்திரம் அல்லது விடுதலை என்பது எந்த தடைகளும் இல்லாமல் வாழ்வது. தடைகள் என்பது உடல் ரீதியாகவோ உணர்ச்சி பூர்வமாகவோ அல்லது ஆன்மீக ரீதியாகவோ இருக்கக்கூடாது. தேவன் நாம் எப்படி வாழ வேண்டும் என படைத்தாரோ அதே போல் வாழ்வதற்கு எந்த தடைகள் மற்றும் நியாயமற்ற வரம்புகள் இல்லை என்றால் நாம் சுதந்திரமாக வாழ்கிறோம் என்று அர்த்தம். இன்னும் சுருக்கமாக சொல்ல வேண்டும் என்றால், நாம் நல்ல முறையில் வாழ்வதற்கும் பேசுவதற்கும் சிந்திப்பதற்கும் தேவையற்ற கட்டுப்பாடுகள் மற்றும் மற்றவர்களின் ஒடுக்குமுறை இல்லாமல் இருப்பதே சுதந்திரம் அல்லது விடுதலை ஆகும். யோவான் 8:32. இயேசு தம்மை விசுவாசித்த யூதர்களை நோக்கி, நீங்கள் என் உபதேசத்தில் நிலைத்திருந்தால் மெய்யாகவே என் சீஷராய் இருப்பீர்கள், சத்தியத்தையும் அறிவீர்கள், சத்தியம் உங்களை விடுதலையாக்கும் என்றார். இந்த வசனத்தின் மூலம் இயேசு நமக்கு சொல்லும் முக்கிய செய்தி, தம்மை விசுவாசித்த யூதர்களை நோக்கி அவர் பிரசங்கிக்கிறார். யூதர்கள் நிறைய பேர் இருந்தார்கள். ஆனால் எல்லா யூதர்களும் இயேசுவை விசுவாசிக்கவில்லை. இன்றும் நிறைய மக்கள் இருக்கிறார்கள். ஆனால் எல்லா மக்களும் இயேசுவை விசுவாசிப்பதில்லை. நாம் நமக்குள் கேட்க வேண்டிய கேள்வி என்னவென்றால், நாம் இயேசுவை விசுவாசிக்கிறோமா? நாம் விசுவாசிக்கும் போதுதான் நாம் அவருடைய உபதேசத்தில் நிலைத்திருப்போம். நாம் அவருடைய உபதேசத்தில் நிலைத்திருந்தால்தான் நாம் இயேசுவின் உண்மையான சீஷர்களாய் இருப்போம். நாம் இயேசுவின் உண்மையான சீஷர்களாய் இருக்கும்போதுதான் சத்தியத்தை அறிய முடியும். அப்போதுதான் சத்தியம் நம்முடைய பாவங்களிலிருந்து நம்மை விடுதலையாக்கும். நாம் நமது பாவங்களிலிருந்து விடுதலை அடையும் போதுதான் நாம் பரலோகம் செல்ல முடியும். இந்த வசனத்தின் மூலம் நாம் புரிந்து கொள்ளும் முக்கிய செய்தி, இயேசுவை பின்பற்றும் போதுதான் மக்கள் உண்மையை, அதாவது சத்தியத்தை அறிந்து கொள்வார்கள். ஏனென்றால் இயேசுவே உண்மையான சத்தியமாய் இருக்கிறார். அவர் நம்முடைய பாவங்களின் விளைவுகளிலிருந்து நம்மை விடுவிக்கிறார். மரணத்திலிருந்து அவருடைய சத்தியத்தின் மூலம் நம்மை விடுவிக்கிறார். பிதாவிடம் நித்திய ஜீவனை எப்படி பெறுவது என்பதை அவர் நமக்கு காட்டுகிறார். அது மட்டுமல்ல, சாத்தான் எப்படி நம்மை ஏமாற்றுகிறான் என்பதையும் நமக்கு தெரியப்படுத்துகிறார். மற்றவர்கள் நம்மை எப்படி ஏமாற்றுகிறார்கள் என்பதையும் சுட்டி காட்டுகிறார். இயேசு நமக்கு கொடுக்கும் சுதந்திரம் உண்மையான சுதந்திரம். நாம் விரும்புவதை செய்வதற்கான சுதந்திரம் அல்ல, தேவனுக்கு ஊழியம் செய்வதற்கான சுதந்திரம். நாம் தேவனுக்கு ஊழியம் செய்யும் போதுதான் தேவன் நம்மை எந்த நோக்கத்திற்காக படைத்தாரோ அந்த நோக்கத்தின் பிள்ளைகளாய் நாம் வாழ முடியும். தேவன் நாம் சத்தியத்தின்படி வாழ அவருடைய சத்தியத்தின் மூலம் விடுதலை கொடுத்திருக்கிறார். நாம் பெற்ற இந்த சத்தியத்தை அறியாத மக்களுக்கு கொடுப்போம். ஆமீன். சத்தியத்தின் மூலம் வாழ சுதந்திரம் கொடுத்த தேவன் உங்களோடு இருந்து உங்களை ஆசீர்வதிப்பாராக. ஆமீன். Have a great day.